உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரிக்கும் 10 உணவு வகைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாவதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்வதால் தான். அதிலும் தற்போது கடைகளில் அனைவராலும் விரும்பி சாப்பிடப்படும் சுவைமிக்க உணவுப் பொருட்கள் அனைத்திலும் கொழுப்புகள் தான் பெருமளவில் நிறைந்துள்ளன. இவை அனைத்திற்கும் காரணம் இளம் வயதிலிருந்தே கொழுப்புகள் நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடுவதுதான். இவ்வாறு இளம் வயதில் சாப்பிட்ட கொழுப்புகள் உடலில் அப்படியே தங்கி அதனால் உடல் பருமன் அடைவதோடு இதய நோய்க்கும் ஆளாகின்றனர். ஏனெனில் அவ்வாறு தங்கும் கெட்ட கொழுப்புகள் இரத்த குழாய்கள் மற்றும் இதர முக்கிய உறுப்புகளில் படிந்து இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இறுதியில் மாரடைப்பை ஏற்படுத்தி இளமையிலேயே இறப்புக்கு வழிவகுக்கின்றன. அதற்காக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை தொடக்கூடாது என்பதில்லை. நல்ல கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுத்து உணவில் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருப்பதோடு இதயமும் நன்கு செயல்படும். இப்போது அப்படி உடலில் கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரிக்கும் 10 உணவுகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்லி. தானியங்களில் ஒன்றான பார்லியில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இதனை உட்கொண்டால் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அதிகரிப்பது தடைபடுவதோடு கொலஸ்ட்ராலும் கரைந்துவிடும். மீன். மீன்களில் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பதால் மீன்களை அதிகம் உட்கொண்டால் கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்வதை தவிர்க்கலாம். ஆகவே மீன்களில் சால்மன் மற்றும் தூனா போன்றவற்றை சாப்பிட்டு கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கலாம். நட்ஸ். நட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருப்பதால் இது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். ஆகவே ஸ்நாக்ஸ் சாப்பிடும் நேரத்தில் பாதாம், வால்நட் போன்றவற்றை உட்கொண்டு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆப்பிள். ஆப்பிள்கள் வைட்டமின் சி மற்றும் பெக்டின் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. எனவே தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் உடலில் தங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை எளிதில் குறைக்கலாம். வெங்காயம். வெங்காயத்தில் உள்ள கியூர்சிடின் என்னும் பிளேவனாய்டு இரத்த குழாய்களில் தங்கியுள்ள கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டவை. ஆகவே வெங்காயத்தை அதிகம் உட்கொண்டால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். முழு தானியங்கள். முழு தானியங்கள் இதயத்திற்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் எண்ணற்ற அளவில் நிறைந்துள்ளன. எனவே திணை, கேழ்வரகு போன்றவற்றை அதிகம் உட்கொள்வது நல்லது. ஓட்ஸ். ஓட்ஸை காலை உணவாக உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிப்பதை குறைக்கலாம். மேலும் இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடலில் தங்கியிருக்கும் கொலஸ்ட்ராலின் அளவு குறையும். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, பெர்ரி போன்றவற்றில் கரையக்கூடிய நார்ச்சத்தான பெக்டின் வளமையாக உள்ளது. இது இரத்த நாளங்களில் படிந்திருக்கும் கொழுப்புகளை கரைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் லூடின் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த சத்துக்கள் தமனிகளில் தங்கியிருக்கும் கொழுப்புகளை கரைக்கும் தன்மை கொண்டவை. ஆகவே பசலைக்கீரை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்து வந்தால் நிச்சயம் கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கலாம். பூண்டு. பூண்டில் அல்லிசின் என்னும் இதயத்தை பாதுகாக்கும் பொருள் அதிகம் உள்ளது. மேலும் இதில் நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மை அதிகம் இருப்பதால் இது கொலஸ்ட்ரால் அளவை வேகமாக குறைக்க உதவும். அதிலும் தினமும் ஒரு பல் பூண்டை பச்சையாக சாப்பிட்டால் இதன் பலன் நன்கு தெரியும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.